எல்லாத்துக்கும் வணக்கம். குரூப் ஃபோர் வந்து தேர்வு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாந்தேதி நடை நடைபெற்றுச்சு. கிட்டத்தட்ட இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா ஒரு அதில் ஒரு பதினெட்டு, இது ஒரு நாலு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு நாள் கணக்கு ஆகி வந்து ஆகிப்போச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குரூப் டூ கால்பரும் வந்துருச்சு. சொன்ன மாதிரி அந்த டேட்லேயே வந்துருச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா இது கால்பரோட வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகத்தே வந்துச்சு. என்னடா வந்து குரூப் டூ குரூப் ஃபோர் வந்து வேக்கன்சியை பார்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் இப்படி ரொம்ப கம்மியாக போட்டாங்களே அப்படின்ட்டு ஒரு மனவேதனையில் இருந்தோம். அதுக்கப்புறம் சரி நாலாயிரம் வேக்கன்சி இருக்குது, இதில் ஒரு நாள் அடித்து போயிடலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து தேர்வு எழுதுனோம். தேர்வு எழுதிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேர்வு கொஸ்டினும் ரொம்ப கஷ்டமாக தெரிஞ்சுச்சு. அது ஒரு மன வேதனையாக தெரிஞ்சுச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா group two call for group two call for வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து வேக்கன்சி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கட்டியும் ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து புத்தகத்தை வந்து எடுத்து படிக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு யோசனையிலே பயங்கரமாக அப்படியே ஓடிட்டே இருக்குது. யாருமே வந்து முழுமையாக வந்து புத்தகத்தை வந்து யாருமே வந்து எடுத்து வந்து படிக்கலை. புத்தகத்தை வேணா எடுத்து வந்து அப்படி அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு வந்து நம்ம வந்து பிரட்டி பார்த்துருப்போம் ஒழிஞ்சு, ஆனால் வந்து முழுமையாக வந்து நம்ம வந்து படிக்கலை. இந்த புத்தகத்தையுமே எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து பாலிடிக்ஸை வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரத்தை திருப்பிடலாம் அப்படின்ட்டு நான் திருப்பிட்டேன். ஒரு ஆறு பாடம் ஏழு பாடமாக திருப்பிட்டேன். மீதி ஒரு பாடம் தான் இருந்துச்சு. ஆனால் அந்த இருபத்தி ரெண்டு நாள் அந்த புத்தகத்தை வச்சுக்கிட்டே பார்க்குறேன். ஆனால் வந்து ஒரு நாலு பாடம் கூட போக மாட்டுது. அப்படிதான் போய்கிட்டே அப்படி இருக்குது. வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த புத்தகத்தை எடுத்து வச்சு படிக்கலாமா அப்படின்ற யோசனை வரும்போது புத்தகத்தை வந்து படிக்கிற போது வீட்டில் வந்து வைறாங்க. ஏன்னா நம்ம ஆன்சர் கீ பார்த்தோன்னே சரி, அவங்க வந்து பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு மார்க் எப்பயும் தமிழில் எடுத்திருப்பேன், தொண்ணூற்றி ரெண்டு எடுத்திருப்பேன் அப்படின்ற அவங்க எண்ணத்துலேயே இருக்கும். சரி இப்படி மார்க் எடுத்திருப்பியா அப்படின்ட்டு. கொஸ்டின் கஷ்டமாக இருந்துச்சு, அதனால் வந்து நான் மார்க் கம்மியாக எடுத்தேன்ட்டு அவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. எப்பவுமே தொண்ணூறு எடுத்துருவாங்க, ஒரு தொண்ணூற்றி ரெண்டு எடுத்துருவான், எண்பத்தொம்போது எடுத்துருவான், சரி போகிறது ஒரு நாலு மார்க் அஞ்சு மார்க் இந்த இதுலேயே போகும் அப்படின்னு அவங்க ஒரு அபிப்பிராயங்க அபிப்பிராயத்தில் இருந்திருப்பாங்க. ஆனால் வந்து நம்ம வந்து எழுபத்தஞ்சி எழுபத்தேழு இப்படின்ற எடுக்கிற போது வந்து அவங்க வந்து மனசு விட்டாங்க. இப்படி மார்க் வருதுன்ற போத நான் தமிழை வந்து பார்க்கல, தமிழை பார்த்தேன். அதுக்கடுத்து இது இது ஜிகே வந்து நம்ம பார்க்கல. ஆனால் வந்து தமிழ்லேயே மூணு மார்க் வர வெட்டியும் சரி ஜிகே பார்க்காம அப்படியே நான் விட்டேன். தமிழில் எவ்வளோ மார்க் வருதுன்னு எங்கள் அப்பா கேட்டார். இவ்வளோ மார்க் வருதுப்பா அப்படின்னேன். அதுக்கப்புறம் என்னடா வருஷம் ஃபுல்லாக படிக்கிற, படிச்சுட்டு இது இவ்வளோ மார்க் தான் எடுத்திருக்க அப்படின்னு அவர் அப்படியே ரொம்ப வஞ்சிட்டார். வஞ்சிட்டு என்ன படிக்கிற நீ, என்ன ஒன்று வயசை தோற்று போய் எல்லாம் தோற்று போட்டு நீ ஒன்றும் படிச்சு என்னத்தை போய் கிழிக்க போகிற, ஏதாச்சும் பண்ணு, இல்லாட்டினா ஏதாச்சும் விவசாயத்தை பாரு, இல்லாட்டா ஏதாச்சும் பண்ணி ஏதாச்சும் வாழ்க்கையில் முன்னேற பாரு, ஒன்று வரைக்கும் கடைசி வரைக்கும் புத்தகத்தை தூக்கிட்டு தான் அப்படியே புத்தகத்தை நிற்கிறப்போ வா வாழ்க்கை போயிடும் அப்படின்ட்டுலாம் ரொம்ப வந்து காட்டமாக வந்து பேசினார்.
அப்படி காட்டமாக பேசுகிறவர்கிட்ட வந்து நம்ம வீட்டில் வந்து புத்தகத்தை எடுத்து வந்து படிக்க முடியுமா? படிக்க முடியாது. புத்தகம் தூக்குனாவே ஒரு மாதிரியா மூஞ்சி ஒரு மாதிரியா பார்க்குறாங்க, திட்டுறாங்க, ஒரு மாதிரியா என்னத்தை படிக்க படிக்க போகிற படிக்க போகிற அப்படின்ட்டு வந்து வை வைறாங்க. ரொம்ப மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பயந்து ஒரு புத்தகத்தை எடுத்து பயந்து பயந்தே படிக்கிற மாதிரியே இருக்குது. வீட்டில் ஒரு புத்தகத்தை எடுத்து வச்சு இப்படி முன்னாடி வச்சு பார்த்தோம்னா, என்னத்தை புத்தகத்தை பொழுதன்னைக்கு பார்த்துட்டு ஏதாச்சும் வேலைக்கு போ, எங்கிட்டாச்சும் போ அப்படி இப்படின்னு நம்மளை வந்து திட்டுறாங்களே ஒழிஞ்சு, புத்தகத்தை வந்து சரி அப்படின்ட்டு இந்த எக்ஸாம் தான் போயிடுச்சு, அடுத்த எக்ஸாமுக்கு வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணிடலாம், உட்காந்து படிப்போம் அப்படின்ற ஒரு இதில் வந்து படிக்க முடியல. ஏன்னா வீட்டில் உட்காந்தாலும் பயத்தோடு தான் உட்கார படிக்க படிக்க முடியுது. அதனால் சரி அப்படின்ட்டு இங்கிட்டு கோயில் குளத்துக்குள்ள வந்து நம்ம படித்தாலும் கூட அந்த படிப்பு வந்து மண்டையில் வந்து அந்த இதே ஓடிட்டே இருக்குது. ஏன்னா குரூப் ஃபோர் நல்லா பண்ணலை, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ வேக்கன்சியும் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு அப்படியே போயிட்டே இருக்குது. இது வீட்லேயே வந்து இந்த மாதிரி வந்து நிம்மதியாக வந்து உட்காந்து நம்ம வந்து புத்தகத்தை வந்து திருப்ப முடியல. ஏதாச்சும் புத்தகத்தை தூக்கி சரி காலையில் வந்து நம்ம என்ன வேலை, காலையில் ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன வேலை இருக்குது, அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தா புத்தகத்தை தூக்கி வைக்கிற போது என்ன செய்வாங்க வீட்டில் வந்து, ஆமாம் இவர் வந்து வருஷம் ஃபுல்லாக புத்தகத்தை தூக்கி வச்சார், புத்தகத்தை தூக்கி வச்சுட்டு வந்து ப நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆக போகிறாரு, என்ன வருஷம் ஃபுல்லாக அப்படி புத்தகத்தையும் தூக்கி வைப்ப கடைசியில் பார்த்தா இவ்வளோ மார்க் தான் வந்துச்சு அப்படின்ட்டு சொல்கிற போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. புத்தகத்தை தூக்கவே பயமாக கிடக்கு. வீட்டில் உட்காந்து புத்தகத்தை தூக்கி படிக்கிறதே ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோ ஏதாச்சும் செஞ்சிருவாங்களோ அப்படின்ட்டு வீட்டில் தூக்கி படிக்கணும்னா ஒளிஞ்சு ஒளிஞ்சு படிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்து T N P S C வந்து நம்மளை வந்து ஆளாக்கிட்டாங்க. அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு போராட்டம் அங்கிட்டு இங்கிட்டு தஞ்சாவூர் கிஞ்சாவூர்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ரீ எக்ஸாம் வச்சுருவாங்களா அப்படின்ற ஒரு எண்ணத்துலேயும் இருக்குது. ஆனால் வந்து ரீ எக்ஸாம்லாம் எழுதுறது வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மியாக தான் இருக்குது. நம்மளும் இப்படியே போயிட்டுருக்கு. உட்காந்து வந்து இந்த இருபத்தி ரெண்டு நாளும் வந்து படிப்பு வந்து ஓடலை. இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் நல்லா படித்தோம்னா குரூப் டூ வந்து முதன்மை தேர்வு வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணிடலாம். ஆனால் வந்து எப்படி கேட்க போகிறாங்க கொஸ்டின் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியவும் இல்லை. அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா வீட்டு பிரச்சனை தான் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கான். என்னடா படிக்கிற, ஒன்றும் படிக்கிற ஒன்றும் படிக்கிறேன்னு அப்படியே கஷ்டப்படுத்திகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் வந்து கடந்து போய் படிக்கணும். படிக்கணும்னா நம்ம வந்து வீட்லேயும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். ஆனால் வந்து அவங்க வந்து எத்தனை வருஷத்தையும் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. சரி இந்த எக்ஸாமில் வந்து நம்ம வந்து பையன் வந்து பாஸ் ஆயிடுவான், பாஸ் ஆகிட்டு வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடுவான், அதுக்கடுத்து அவன் கல்யாணம் காட்சியை முடிச்சு விட்டு அவன் லைஃப் செட்டில் ஆயிரும் அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமில் எப்படியாவது வச்சு கிளியர் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நம்பியிருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வேறு மாதிரி நெகட்டிவாக வரும்னு தோணுது. நம்ம போர்த் கயிறு டைப்ரைட்டிங் முடிச்சாச்சு. இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த மார்க்குக்கு உள்ளே வருவோமா அப்படின்றது சந்தேகமாகத்தே இருக்குது. இது அப்படியே ரொம்ப க கஷ்டமாகத்தே இருக்குது. இருந்தாலும் வந்து நம்ம வந்து இனிமேல்பட்ட காலத்தில் வந்து புத்தகத்தை வந்து தூக்கி படிக்கணும். அறநூறு வேக்கன்சி தான் அப்படின்ட்டு இல்லாமல் வந்து அறநூறு வேக்கன்சிக்குள்ளே ஒருத்தனாக இருக்கணும்னு நம்ம வந்து படிக்கணும். படிப்போம், நல்லபடியாக வந்து படிப்போம். வீட்டில் வந்து கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க சொல்கிறதுலேயே ஒன்று ஏன்னா அப்படி போயிட்டே வயசை தோற்றுட்டே இருந்தால் என்ன செய்ய முடியும்? ஒரு கால் பருக்கு முதல்ல சொல்லியிருந்தேன், ரெண்டு வயசு போகுது அப்படின்ட்டு அது மாதிரி போயிட்டே இருக்குது. ஆனால் வந்து இந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் முடிஞ்சுன்னு அப்படியே வந்து குரூப் டூ வந்து கால் கால் பண்ணிட்டாங்க. ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு க அது ஒரு ரெண்டு மாதம் வேஸ்ட் ஆகும். ஆனால் அது கண்டிப்பாக கால் கால் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்மதே வந்து புத்தகத்தை எடுக்கிறதுக்கு அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து ஒரு அஞ்சு பக்கமே ஒரு நாளைக்கு திருப்புறதே அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த குரூப் ஃபோருக்கு முன்னாடி ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகத்தை வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் கூட திருப்பிடலாம். ஆனால் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே டல்லாக போகுது. ஏன்டா வீட்டில் இப்படி வைறாங்க, நம்மளும் சரி வந்து புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளுக்கு அந்த வருமானம் இல்லை, ஏன்டா பெட்ரோல் போடுறது கூட வீட்டில் எல்லாத்தையும் நம்பியிருக்கோம், ஏதாச்சும் சரி அப்படின்ட்டு புத்தகம் வாங்குறதுக்கு ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கும் வீட்டை நம்பித்தே இருக்கோம். அதனால் வந்து ரொம்ப மன உளைச்சலாகத்தே இருக்குது. அதுக்கு ஏற்றபடி கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா வேக்கன்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். கொஸ்டின் வந்து பார்த்தா ஒரு ஸ்டாண்டர்டான கொஸ்டின் இப்படித்தே அப்படின்னு வந்து எடுக்கணும். அப்படி எடுத்து சரி மார்க் எவ்வளோ மார்க் எடுத்தாலும் அதுக்கு அடிப்படையில் வந்து வேலையை போட்டால் பரவாயில்ல. இப்போ வந்து மொதல் மாதிரி எடுத்திருந்து சரி கொஸ்டின்னு இவ்வளோ மார்க் அதிகமாக, அதனால் வந்து நம்ம வந்து வேக்கன்சி வந்து குறைவாக இருக்குது, அதனால் வந்து நம்ம வந்து படிப்பை விட்டுறலாம் அப்படின்ட்டு வந்து விடவே கூடாது. கடைசி வரைக்கும் போராடுவோம், படிப்போம், படித்து வந்து வெற்றி பெறுவோம். என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு நம்ம வந்து வெற்றி கிடைக்கும். அதுக்கிடையில் வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன வேலைகள் கிடச்சா வந்து வேலையை பார்த்துக்கிட்டு, இல்லைன்னா தோட்டத்தில் இந்த தோட்டத்து வேலையை பார்த்துக்கிட்டு ஏதாச்சும் வந்து படிப்போம். ஆனால் வந்து என்ன சொல்கிறதுன்னா வீட்டில் வந்து புத்தகத்தை தூக்குனாவே திட்டுறாங்க, வைறாங்க. அதுக்கிடையில் வந்து நம்ம வந்து படிக்கணும். வீட்டில் வந்து அவங்க சொல்கிற வேலையை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு கிடைக்கிற டயத்தில் வந்து யூஸ் பண்ணி படித்து எப்படியாச்சும் இந்த குரூப் டூ தேர்வை வந்து நம்ம வந்து வெற்றி பெறணும். அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குரூப் டூ தேர்வுக்கு வந்து அந்த வேக்கன்சியை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வந்து மன கசப்பாக இருந்தாலும் கூட அதெல்லாம் மறந்துக்கிட்டு ஒரு ந நம்மளை வந்து ஒருமைப்படுத்திட்டு நல்ல முயற்சியோடு வந்து படித்தோம்னா அந்த தேர்வை வந்து நம்ம வந்து வெற்றி பெறலாம். பார்ப்போம், இந்த தேர்வை வந்து உண்மையிலாச்சும் கொஞ்சம் நல்லா வந்து ஓங்கி உட்காந்து படிப்போம். எல்லாத்துக்கும் வணக்கம்.